மெமராண்டம் டுமிட்டட் மெமராண்டம் ஹானரபிள் கவர்னர் எக்ஸலன்சி கவர்னர் தமிழக வீதிகளில் வந்து குரல் எழுப்ப முடியாத ஒரு அறிவிக்கப்படாத அவசர நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு நாங்கள் எங்களது வன்மையான கட்டணத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்பொழுது பொறுத்த மட்டில் இன்று சிறப்பு புலனாய்வு குழுவில் கூட பாதிக்கப்பட்ட அந்த மாணவி இந்த ஒரு சார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பதை வலிமையாக பதிவு செய்திருக்கிறார் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம் அப்படி என்றால் அந்த சாரை ஏன் மறைக்கிறீர்கள்

சார்ந்தவர் இந்த தான் எந்த ஊரை சார்ந்தவர் இந்த தான் எந்த இயக்கத்தை சார்ந்தவர் இந்த தான் எந்த பகுதியை சார்ந்தவர் இந்த தான் இது என்று கருத்துவதற்கு அந்த கேட்டறிந்தார்கள் நியாயம் கிடைக்க வேண்டும் எங்களது கோரிக்கையில் கொடுத்திருப்பதை தொடர்ந்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் பெண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறோம் படிக்கும் ஒரு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார் அதே மாதிரி நான்கு சேர்ந்து கூட்டு பாலியல் கலாச்சாரம் செய்திருக்கிறார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே போல வாக்கத்தில் இதே ஒரு பாலியல் கலாச்சாரம் நடந்திருக்கிறது

அதிகாரப்பூர்வமாக இங்கே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மதுரையில் இதேமாறி கோஸ்கோ ஆக்டில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டு இருக்கிறால் அதுவும் கிராவிட முடிக்கும் போது தொடர்புடையவர் ஆக இந்த மக்கள எவ்வளவோ பிரச்சனைகள் இன்று பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் நம்ம எல்லோரும் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில் கல்வி கற்கும் பல்கலைக்கழகங்களுக்குள்ளே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆக இது உயர்கல்வி அமைச்சர் சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நிகழ்வு நடந்துருச்சு இதை விட்டுட்டு போக வேண்டியதானே எங்களால போக முடியாது ஏன்னா எல்லோரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இதுல வந்து நிர்பயா பண்டை எப்படி நீங்க செலவு பண்ணிருக்கீங்க இதுல இன்னும் ஏன் பலவற்றை மறைக்க பார்த்தீர்கள் ஏன் உயர்கல்வி அமைச்சரின் கருத்துக்கும் போலீஸ் கமிஷனரோட கருத்துக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது ஏன் இன்னொரு சாதி நீங்கள் மயக்க மறைக்க பார்த்தீர்கள் அதே போல இன்னைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஏன் தனது குரலை எழுப்பவில்லை எங்கோ ஒரு மாநிலத்திலிருந்து உடனே முதலமைச்சர் பேசுவார் தனது மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது ஏன் நீங்கள் வாயை திறக்கவில்லை அந்த வேற சகோதரி கனிமொழி சொல்றாங்க விசாரணை முடிச்சுட்டு சரியா நடக்காது குற்றவாளிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள் திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறது இங்கே போராடும் பெண் தலைவர்கள் கைதாகிறார்கள் ஆனால் கைதாக வேண்டிய குற்றவாளிகள் இதுதான் திராவிட மாடல் அரசு இது மிகவும் கண்டிக்கத்தக்கது இதை போல நிகழ்வுகள் இனிமே நடக்க கூடாது விசாரணை இன்னொன்று சிபிஐ விசாரணை வந்தால் மட்டுமே இங்கே உள்ள பாராபட்சமான நிகழ்வுகள் வெளிக்கொணரப்படும் அதனால் அதனால நாங்க வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இங்கே பதிவு செய்வோம் குறிப்பாக தொடர்ந்து வந்து ஆளுநரை வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து தொடர்ந்து இது தொடர்பாக மனு அளித்து வராங்க ஆளுநர் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க மிகவும் வலிமையாக சில கருத்துக்களை பதிவு செய்தால் மட்டுமல்ல அங்கே கேமராக்கள் ஏன் சரியாக வேலை செய்யவில்லை ஏன் அவுடேட்டட் கேமராக்கள் பதிவு செய்யப்பட்டது ஏன் உள்ளே ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளே காவலாளிகள் எப்படிப்படிப்பட்டவர்களை அனுமதித்தார்கள் அந்த பெண் ஏன் அவளுக்கு ஒரு சிறப்பு அனுமதி பரீட்சை எழுதுவதற்கு கொடுக்கப்படவில்லை இதெல்லாம் வேதர் என்ற முறையில் ஆளுநர் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அதற்கு பதில் கிடைக்கும் ஆனால் குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று வரும் பொழுது விசாரணை தீவிரமாக நடைபெற வேண்டும் அரசியல் சார்பு உள்ளதனால் அந்த விசாரணை நேர்மையாக நடைபெறுமா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது ஜிபிஐ விசாரணை தேவை என்பது எங்களுக்கு கருதம் கண்டிப்பாக எமெர்ஜென்சி இருக்கான் என்ன

சட்டம் நாட்களுக்கு முன்னால் அண்ணன் திருமாவளவன் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அதற்கான விவரத்தை தொங்க பேசுவோம் நீங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் அப்போ உங்க தோழமை கட்சிகளுக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பாஜகவிற்கு அனுமதி இல்லை குறிப்பாக பெண் தலைவர்களுக்கு அனுமதி கிடையாது பெண் தலைவர்கள் ஆறு மணி வரைக்கும் போலீஸ் கஸ்டடியில வைக்கிறீங்க இது எந்த விதத்துல அவுட்சாங்கர்ஸ் பண்ணிருக்கீங்க இது மிக மிக மோசமான நிலை பாரதிய ஜனவரா கட்சியின் பெண் தலைவர்கள் ஏதோ தீவிரவாதத்துக்கு போற மாதிரி அவுட்சேங்கர்ஸ் பண்ணிருக்காங்க இதற்கு திராவிட முன்னேற்ற கடை பதில் மணியே ஆக வேண்டும் ஆஹ் போட்டு நிலம் உள்ள போட்டி வச்சிருந்தாங்க என்னமோ எல்லாம் தப்பிச்சு ஓடிடுற மாதிரி அதான் அதுதான் உங்களை கூட்டுவாங்க குற்றவாளிகளெல்லாம் அவங்க சாமி அவங்க கையிலே கொடுத்துருவாங்க அதுதான் நடக்குது